எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மழை பனிகாலங்கள் முழுக்கவே சளி தொந்தரவு, ஆஸ்மா தொந்தரவு, அடிக்கடி காய்ச்சல் வர்றது, அந்த மாதிரி இருக்கிறப்ப பாலை தவிர்த்துட்டு இப்போ நான் காமிக்கிற மாதிரி சுக்குமல்லி பொடியை நம்ம தயார் பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்ப சுலபமாக அந்த சுக்குமல்லி காப்பி தயார் பண்ணலாம். இது முழுக்க முழுக்க ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரிச்ச சுட சுட பஜ்ஜி பக்கோடான்னு அப்படி சாப்பிட தோணும். அது சட்டுன்னு ஜீரணம் ஆகாது. பனிக்காலங்களில் நிறைய பேர் பிரியாணி சாப்பிட்றாங்க, அதெல்லாம் ஜீரணமே ஆகாது. அப்போ இந்த மாதிரி சுக்குமல்லி காப்பி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு ஜீரணம் ஆகும். கர்ப்பிணி ஸ்திரீகளுக்கு கொமட்டெல்லாம் இருந்தால் இந்த சுக்குமல்லி காப்பி குடிக்க கொடுக்கலாம். மாதவிடாய் பெண்களுக்கு ஏற்படுறப்ப அந்த இடுப்பு வலி, வயிறு வலிலாம் வந்தால் இதை குடிக்கிறப்போ ஒரு வலி நிவாரணியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சுக்குமல்லி காப்பி தயார் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம பொடியை தயார் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் எடை மிஷினில் 180 கிராம் மல்லி எடுத்திருக்கேன் பாருங்களேன். இந்த 180 கிராம் மல்லி எடுத்துட்டோம்னா 80 கிராம் நான் இப்போ சுக்கு அளந்து காமிக்கிறேன். உங்களுக்கு கப்புலேயும் எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். ஏன்னா எல்லார்ட்டுமே இந்த அளக்கிற எடை மிஷின்லாம் இருக்காது. இப்போ இந்த கவரோடு இருக்கிறப்ப இந்த சுக்கை நல்லா தட்டிக்கலாம். ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம மிக்சியில் அப்படியே போட்டு பொடி பண்ணால் பிளேடு உங்களுக்கு வீணாக போயிடும். ஓரளவுக்கு தட்டி எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ தட்டி எடுத்ததை கப்பில் அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் அளக்கிறதா இருந்தால் கூட சுக்கை முதல்ல கொஞ்சம் தட்டிடுங்க. 2-3 தட்டி எடுத்து ஒரு கப்பு நான் இந்த தட்டின சுக்குக்கு அதே அளவு 3 கப்பு நான் மல்லி எடுத்துக்க போகிறேன். அது முடிஞ்ச வரைக்கும் நாட்டு மல்லியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். முதல்ல இந்த தட்டி வச்ச சுக்கை கொஞ்சம் சூடு இருக்கிற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பரட்டி விடுவோம். இன்னுமே நமக்கு நல்லா தட்டணும். ஆனால் ரொம்ப ஹார்டாக இருந்தது இந்த சுக்கு. அதனால் லேசாக சூடு பண்ணி மிக்சியில் திரும்பவும் நான் லேசாக உடச்சிக்க போகிறேன். இதுக்கு மேலே என்னால் தட்டி உடைக்க முடியல. அதனால் மிக்சியில் ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் வித்தின் செகண்ட்ஸ் தான், ஒரு 2-3 செகண்ட்ஸ் போட்டுட்டு இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் உங்களுக்கு உடஞ்சி கொடுத்துருக்கு. திரும்பவும் நான் இதை வாணலியில் நான் வறுக்க போகிறேன். வறுக்கிறது அப்படின்னா ரொம்ப தீய விடக்கூடாது. அந்த பொடிகள்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் பொடியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த லேசாக ப்ரௌன் கலராக மாறும். அந்த அளவு இருந்தாலே போதும். இதை நம்ம திரும்பவும் ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா கவனிங்க, கீழே சேர்த்துருக்கேன். அதுதான் உங்களுக்கு பொடியாகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் ஜாரு கீழே சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் பொடிச்ச சுக்கு அளந்தோமோ அதில் 3 கப்பு மல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மல்லியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப தீஞ்சு போன மாதிரி இருக்கக்கூடாது. லேசாக அந்த மணம் வரணும். அது பார்த்திங்கன்னா ஒரு 3-4 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கை விடாமல் திருப்பிண்டே இருங்க. அப்போ தான் கீழே கருத்து போகாமல் இருக்கும், தீஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ கைவிடாமல் நல்லா கிளறின்னு இருக்கும். நல்லா சுருக்குன்னு ஒரு சூடு இருக்கணும். அந்த சூடு வரப்பே உங்களுக்கு பார்த்திங்கன்னா மல்லி நல்லா கம கம கமன்னு வாசனை வரும். இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம பாருங்கள், ஜாரில் சுக்குக்கு மேலே எடுத்திருக்கோம். இது எதுக்காக இந்த ஸ்டெப்ஸுன்னு சொல்கிறேன்.
ஒரே ஒரு டீஸ்பூன் நான் மிளகு எடுத்திருக்கேன். நீங்கள் அஸ்வகந்தா சேர்க்கலாம், ஜாதிக்காய் சேர்க்கலாம். ஆனால் நாங்கள் எப்போதுமே சுக்கு மல்லி காப்பினா சுக்கு மல்லி கொஞ்சமாக மிளகு சேர்த்துப்போம். மிளகும் ஒரு படபடன்னு பொரிஞ்சோடனே அதை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் சேர்த்தாச்சு. பல்ஸ் மோடில் விட்டு கொரகொரப்பாக தான் பொடி பண்ணணும். நீங்கள் ரசப்பொடி, சாம்பார் பொடி மாதிரி பொடி பண்ணக்கூடாது. கடைகளில் விற்கிற பொடிகள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விற்கிறாங்க. நாங்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டோம். இது எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பாவுக்கு சொல்லிக் கொடுத்து, எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்து நான் இப்படி தான் செய்கிறேன். இப்போ நான் அரைச்சின்னு வந்திருக்கேன் பாருங்கள், மிக்சியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். சுக்கும் சரி மல்லியும் சரி, அந்த மல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மல்லி 2ஆவோ 4ஆவோ உடஞ்சிருக்கணும். சுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது பாருங்கள், அந்த நார்லாம் தெரியுது பார்த்தீங்களா, பவுட்ரு ஆகலை. இப்படி தான் செய்யணும். நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் நைஸாக அரைச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி இந்த சுக்கு மல்லி காப்பி தயார் பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த அரைச்ச பொடி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 20 நாள் வரும். தினமும் 2 பேர் நாங்கள் சுக்குமல்லி காப்பி கொடுப்போம், 2லேருந்து 3 பேர். எனக்கு 20 நாளைக்கு ஒரு முறை நான் திரும்ப திரும்ப செஞ்சு வச்சுட்டே இருப்பேன். அடிக்கடி பால் சேர்த்து டீ காஃபி குடிக்கிறவங்க ஒரு முறை தவிர்த்துட்டு இந்த சுக்குமல்லி காப்பி குடிச்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ சுக்கு மல்லி காப்பி அப்படின்னாலே இதுக்கு முக்கியமாக நம்ம ஸ்வீட்டுக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா கருப்பட்டின்னு சொல்லுவாங்க, பனை வெல்லம். இதை வச்சுட்டு தான் செய்யணும். இது பார்த்திங்கன்னா ஒரு கொட்டாங்குச்சி மாதிரி அந்த அச்சு இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த இடிகளில் வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பண்ணி வச்சுப்பேன் இந்த மாதிரி. இது வந்து காஸ்ட்லி, அதாவது நம்ம சர்க்கரை சேர்க்கவே கூடாது, வெள்ளை சர்க்கரையே வேண்டாம். வெள்ளத்தை விட இது 3 மடங்கு விலை ஜாஸ்தி தான். இப்போ அந்த மாதிரி எங்களால் இடிக்க முடியலன்னா பனங்கல்கண்டுன்னு விற்கிது, அதை கூட நீங்கள் வாங்கி வச்சு கரைய விட்டுக்கலாம். இப்போ அதுவும் முடியாதுன்னா நீங்கள் இந்த நாட்டு சர்க்கரைன்னு விற்கிது, இல்லைன்னா பவுடர் சுகர், இந்த பாருங்கள் ஜாகரி பவுடர்னு கம்பெனி நிறைய வருது, அதை கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஆனால் முக்கியமாக கருப்பட்டி இல்லை பனங்கல்கண்டு இதுதான் நம்ம போடணும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த பனங்கருப்பட்டியில் அவ்வளோ இருக்குது. இப்போ நிறைய ஸ்வீட்ஸ்லாம் செய்கிறாங்க, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நெய் சேர்த்து செய்யறதை விட தினமுமே இந்த கருப்பட்டி நமக்கு உடம்புக்கு சேரணும்னா அந்த சுக்குமல்லி காப்பியை விட ஒரு பெஸ்ட்டு எதுவுமே இருக்க முடியாது. இப்போ பாருங்களேன், இந்த பனங்கல்கண்டு கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஃபிக்கும் போடலாம். இருமல் வர்றப்ப என்ன பண்ணுவாங்க, வாயில் கொஞ்சம் அதை அடக்கி வச்சுப்பாங்க, இருமல் வந்து கட்டுப்படும் அப்படிம்பாங்க. அதனால் உங்கள் சௌகரியம் முடிஞ்ச வரைக்கும் பனை வெல்லம் வச்சு நம்ம சுக்குமல்லி காப்பி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் 2 பேர் குடிக்கிறதுக்காக நான் ரெடி பண்ணுறேன். 1/4 லிட்டர் டம்ளரில் ஒரு 1.25 அளவு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி சேர்த்தோடனே நம்ம இந்த பொடியை போடணும். எந்த அளவு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் குடிக்கணும் அப்படின்னா ஒரு 150 ml சுக்குமல்லி காப்பி வரணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் இந்த பொடிச்ச பொடி, அதாவது சுக்கு மல்லி மிளகு சேர்த்த பொடி 2 பேருக்கு அப்படின்னா 2 டீஸ்பூன். அளவுகள்லாம் ரொம்ப சுலபம் உங்களுக்கு.
அதே போல் 1 2ஆக பொடிச்ச இந்த கருப்பட்டி, அதாவது பனை வெல்லமும் அதே ஸ்பூனாலேயே 2 டீஸ்பூன். ரொம்ப கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிக அளவு ஸ்வீட்டும் இருக்காது, ரொம்ப குறைச்சலாகவும் இருக்காது. சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் எங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு 2.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க 2 டம்ளருக்கு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கருப்பட்டி அது கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே சமயத்தில் இந்த மல்லி சுக்கெல்லாம் நல்லா கொதிச்சாதான் அந்த தண்ணியில் இறங்கும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 நிமிஷம் நம்ம இதை கொதிக்க விடணும். அந்த டைமில் நல்லாவே உங்களுக்கு கருப்பட்டி தண்ணியில் அந்த சுடு தண்ணியில் கலந்துட்டு நல்லா கலரே உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கும். வாசனை வந்து கம கம கமன்னு இருக்கும். சுக்குமல்லி காப்பி வாசனை வீடே மணக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்செடுத்து 4 நிமிஷம்தான் ஆச்சு. இப்போ அடுப்பை நிறுத்திட்டு அதை கொஞ்சம் கீழே செட் ஆகட்டும். அந்த மல்லி அந்த சுக்கு பவுடர் எல்லாம் கொஞ்சம் கீழே செட் ஆகிறதுக்கு ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் மூடி வைப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், இதெல்லாம் சூடாக இருக்கவே பண்ணிடணும். ஒரு நிமிஷம் கூட விட்டால் போதும், கீழே உங்களுக்கு செட் ஆகிடும். சாதாரண வடிகட்டில் நம்ம வடிகட்டலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த சுக்குமல்லி காப்பியே மல்லு துணின்னு இருக்குது, நைஸ் துணி, அதில் வந்து இதை வடிகட்டுவாங்க. கொஞ்சம் கூட அந்த பவுடர் வந்து அந்த தண்ணியில் சுக்குமல்லி காப்பியில் இறங்கவே இறங்காது. நல்ல சூடான மணக்க மணக்க சுக்குமல்லி காப்பி ரெடி. அவசியம் நீங்கள் மழை காலங்கள் பனிக்காலம் முடிகிற வரைக்கும் சளி தொந்தரவு, ஆஸ்மா தொந்தரவு இருக்கிறவங்க எல்லாரும் தினமுமே இதை குடிச்சு பழகுங்க. வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இந்த சுக்குமல்லி காப்பி பொடி தயார் பண்ணுறதாகட்டும், இல்லை இந்த காப்பி தயார் பண்ணுறது எல்லாமே ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தா எங்கள் அப்பாவுக்கு சொல்லி கொடுத்து, எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்து 40 வருஷமாக எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சுக்குமல்லி காப்பி குடிக்கிறோம். இந்த வீடியோவே முழுக்க எங்கள் அப்பாவுக்கு டெடிகேட் பண்ணுறேன். என்னோடய சேனல் நேமே பார்த்தீங்கன்னா Radha Ramarao. ராமராவ் அப்படிங்கிறது என்னுடைய அப்பாவினுடைய பெயர். எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த மெத்தடில் இன்றைக்கி உங்களுக்கு இந்த சுக்குமல்லி காப்பி வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.